கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் ஆதியாகமம் இருபத்தி எட்டு பதினைந்து. நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். அல்லேலூயா. இந்த வசனத்தின் மூலமாய் தேவன் யாக்கோபோடு கூட பேசுகிறார். என்ன பேசுகிறாரு? முதலாவது, நான் உன்னோடு கூட இருந்து நீ போகிற இடத்துல உன்னை காத்து இந்த தேசத்துக்கு திரும்பி வர பண்ணுவேன்னு சொல்லி உனக்கு சொன்னதை செய்யும் அளவு நான் உன்னை கைவிடுவேன் சொல்கிறார். பாருங்கள், நம்முடைய தேவன் காக்கிற தேவன். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதுமில்லை, தூங்குகிறதில்லை. நம்மை காக்கிற தேவன் யாக்கோபுக்கு மாத்திரமல்ல, நமக்கும் இந்த வசனம், இந்த வசனத்துக்கு யாரெல்லாம் கீழ்ப்படுறாங்களோ அத்தனை பேருக்கும் கொடுக்குற வார்த்தை தான், நான் உன்னை காப்பேன். ரெண்டாவது, இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். யாக்கோபுக்கு சொல்கிறாரு, நீ மாமா வீட்டுக்கு போகிற, லாபான் வீட்டுக்கு, அங்கேயே நிரந்தரமாக இருக்க போகிறதில்ல, உன்னை மறுபடியும் உன்னை தகப்பனுடைய வீட்டுக்கு, தகப்பனுடைய தேசத்துக்கு கொண்டு வருவேன்னு சொல்கிறார். மூணாவது சொல்கிறாரு, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுதலை சொல்கிறார். ஆண்டவர் என்ன சொன்னார்? இங்கே பார்க்குறோம் பதிமூணாம் வசனத்தில், நீ படுத்து இருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும். நீ மேற்கையும் கிழக்கையும் வடக்கையும் தெற்கையும் பரம்புவாய். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். எவ்வளோ பெரிய வாக்குத்தத்தத்தை பாருங்கள், ஆசீர்வாதமான வார்த்தை. உன் பூமிக்குள்ள எல்லா சந்ததிகளும் உனக்குள்ளே ஆசீர்வதிக்கப்படும். நீ கால் மிதிக்கிற தேசமெல்லாம் உனக்கு தான் வாக்களித்திருக்கிறார். வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கு பரம்புவாய்ன்னு சொல்கிறார். நமக்கு வாக்கு கொடுத்துருக்கிறாரு, நித்திய ஜீவனை கொடுப்பேன், பரலோக ராஜ்யத்திலே கொண்டு போய் சேர்ப்பேன்னு சொல்லி பரம கானானாகிய பரலோக ராஜ்யத்தை நமக்கு வாக்களித்திருக்கிறார். ஆகவே அந்த பரம கானானுக்கு போவதற்கு நாம் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து, அவருடைய வார்த்தை கீழ்ப்படிந்து அவருடைய அடிச்சுட்டில் நடப்போம். யாக்கோபுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றின கர்த்தர் நமக்கும் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். செபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, இந்த நாள் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு வாழ உதவி செய்யும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.